ஜெகத்குருவே சரணம். ஒரு அப்பா ஒரு மகன் ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, ஒரு கழுதையை மேய்ச்சிட்டு போயிட்டே இருக்காங்க. நடந்து போகிறாங்க. ஏதோ ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போயிட்டுருக்காங்க. அப்படி போயிட்டே இருக்கும்போது பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் நடந்து வராங்க, கழுதை தனியாக வந்து போயிட்டுருக்காங்க. ஒரு ஊரை கடந்து போயிட்டுருக்காங்க. மக்கள்லாம் நிறைய பேர் பார்க்குறாங்க. அப்போ அந்த ஊரில் இருக்கிற மக்கள் நாலஞ்சு பேர் பார்த்துட்டு பேசிக்கிறாங்க, பாருப்பா ஒரு கழுதையை வந்து இவங்க தனியாக மேய்ச்சிட்டு போகிறாங்க, அந்த சின்ன பையன் அவனுக்கு என்ன தெரியும், குழந்தை பாவம் இவ்வளோ பெரிய ஆளாக இருக்கிறான், இந்த ஆள் வந்து அந்த குழந்தைய வந்து நடக்க வச்சு கூப்பிட்டு போகிறான், அந்த கழுதை சும்மா தானே போகுது, கழுதை மேலே ஏற்றி வச்சுட்டா கழுதை சுமந்துன்னு வரப்போகுது, இது கூட தெரியாமல் முட்டாள்தனமாக போயிட்டு இருக்கானே அப்படின்ட்டு ஊரில் இருக்கிற மக்கள் பேசுகிறாங்க. இது வந்து அவர் காதில் விழுந்துருது, இந்த பெரியவர் காதில் விழுந்தவொடனே என்ன பண்ணுறாரு, அட நம்ம பண்ணுறது அவங்க சொல்கிறது கரெக்ட் தானே, நிச்சயமாக இந்த பையனை இந்த குழந்தைய தூக்கி கழுத்து மேலே வச்சுட்டு கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழந்தையை தூக்கி கழுதை மேலே உட்கார வச்சுட்டு நேராக கூட்டிகிட்டு நடந்து போயிட்டே இருக்காரு. பெரியவர் நடந்து போகிறாரு, கழுதையும் வருது, கழுதை மேலே அந்த குழந்தையும் உட்காந்துருக்கான் அந்த பையன். போயிட்டே இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் மக்கள் நின்று பார்க்குறாங்க. பார்க்கும்போது பேசிக்கிறாங்க. என்ன பேசுகிறாங்க, பாருப்பா இந்த பெரிய ஆள் வந்து நடந்து போகிறாரு, குழந்தைய கழுது மேலே உட்கார வச்சிருக்காரு, இவரும் சேர்ந்து அது மேலே உட்காந்துக்கலாம்ல, எதுக்காக வந்து அது தெரியாமல் இவர் நடந்து கஷ்டப்பட்டு இழுத்துட்டு போயிருக்காரு கழுதையை அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. உடனே இந்த பெரியவர் என்ன பண்ணுறாரு, ஆடா இவங்க சொல்கிற ஐடியா நல்லா தானே இருக்குது, நாமளும் கழுது மேலே உட்காந்துங்கன்னா ரெண்டு பேரையும் அந்த கழுதை சுமந்துன்னு போயிடும், அதனால் ஒன்றா போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் ஏறி கழுது மேலே உட்காந்துக்கிறாரு. கழுதை மேலே இந்த பெரியவர் உட்காந்துருக்காரு, அந்த சின்ன பையன் உட்காந்துருக்கான், கழுதை சுமந்து நடந்து போயிட்டு இருக்கு. அப்போ போயிட்டே இருக்கும்போது பார்த்தா வழியில் இன்னும் கொஞ்சம் மக்கள் பார்க்குறாங்க. சில பேர் சில பேர் பேசுறது ஒரு காதில் விழுது. அப்போ என்ன சொல்கிறாங்க, அந்த வாயில்லா ஜீவன் மேலே ரெண்டு பேர் உட்கார்ந்து போகிறானுங்களே, இவங்களுக்கு ஏதாவது கொஞ்சமாக தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காது பட பேசுகிறாங்க. அந்த வாயில்லா ஜீவன் வாய் இருந்தால் கத்துமே அழுமே, அது தெரியாமல் ரெண்டு பேர் உட்காந்துட்டு போகிறாங்களே அப்படின்னு சொல்லும்போது இது இந்த பெரியவர் காதில் விழுந்துருது. விழுந்தவொடனே என்ன பண்ணுறாரு, அடடா நம்ம தப்பு பண்ணிட்டோம் போல் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கழுதையிலேருந்து இறங்கி அந்த கழுதையை நடக்க வச்சு கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காரு. இந்த கதை வந்து இன்னும் நீளும். இந்த கதையோட முடிவில் பார்த்தா அந்த கழுதையை ஓட்டி விட்டுட்டு இவங்க எல்லாம் போயிடுவாங்க. இந்த கதை என்ன சொல்லுது இந்த இடத்துல அப்படின்னு பார்த்தோம்னா, நாம் செய்யக்கூடிய செயல்கள் எதுவாக இருந்தாலும் மற்றவர்களுடைய கருத்துக்களுக்கும் மற்றவர்களுடைய சொற்களுக்கும் ஒரு சத்தியத்திற்கும் தர்மத்திற்கும் உட்பட்ட செயல்கள் நம் மனதிற்கு உட்பட்டு மனசாட்சிக்கு உட்பட்டு அதை நாம் செய்யும்போது பல்வேறு இடங்களிலிருந்து பல்வேறு விதமான கருத்துக்கள் வந்து கொண்டு தான் இருக்கும். ஒவ்வொரு கருத்துக்கும் நம்மளை நம்ம மாற்றிக்க முடியாது. ஆனால் நாம் செய்யக்கூடிய செயல், நாம் போகக்கூடிய பாதை நிறைய டைம் ஃபில்டர் பண்ணிட்டு இது மிக சரியான பாதையாகத்தான் இருக்கிறது, இதில் தவறு ஏதும் கிடையாது அப்படின்னு நம்ம போயிட்டு இருக்கும் பொழுது நாம் எதை பற்றியும் கவலைப்படாமல் நம்ம பாட்டு போயிட்டே இருக்கலாம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நாம் ஒவ்வொருவரும் பிறக்கும் பொழுது நாம் சில விதிகளின்படி தான் இந்த இடத்துக்கு வந்து அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறோம். இந்தந்த காலகட்டத்தில் இது இது நடக்கணும், இந்தந்த காலகட்டத்தில் இது இது நடக்கணும். அந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய நல்லவையோ கெட்டவையோ அதிலிருந்து நிச்சயம் யாருமே தப்பிக்கவே முடியாது. அதுதான் விதி, அதுதான் கர்மா அப்படின்னு சொல்றோம். இதெல்லாம் இருக்கான்னு கேட்டால் நிச்சயமா இருக்கு. நீங்க சற்று சிந்தித்து பாருங்கள். நல்ல நல்ல வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு எப்படிலாம் தவறி போயிருக்கும், எதிர்பாராத நேரங்களில் எதிர்பாராத விஷயங்கள் உங்களுக்கு எப்படிலாம் நடந்திருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்ப நாம் இந்த இடத்தில் பிறப்பெடுக்கும் போதே பல்வேறு விதமான கர்மாக்களை இன்னென்ன கா நேரங்களில் இன்னென்ன காலங்களில் இன்னென்ன செயல்பாடுகளை நாம் அனுபவித்து தான் ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு லிஸ்டோட இங்க நாம வந்திருக்கோம். ஆனா நாம சொல்லியிருக்கோம், இதை மறுபடியும் நான் நினைவு கூர்றதை, நாம் இந்தந்த வினைகளை அனுபவிக்க வேண்டும் என்கின்ற சூழ்நிலை இருக்கும்போது நாம் நம்மளுடைய நிலையிலிருந்து ரொம்ப நல்லவர்களாக வல்லவர்களாக நெற்றியில் குங்குமம் தரித்து கொண்டோ இல்லை வந்து பக்தி மானாகவோ பக்தி பழமாகவோ பக்தி பிழம்பாகவோ மாறிவிட்டு இருந்தாலும் கூட நிச்சயமாக அது எந்த கோட்பாடுகள் எந்த மதங்களாக இருந்தாலும் சரி, நாம் மாறிவிட்டு ரொம்ப பயபக்தி உள்ள ஆட்களாக இருந்தாலும் கூட நிச்சயமாக நம் வினைகளை நாம் அனுபவித்து தான் தீர வேண்டும். வில்லில் இருந்து புறப்பட்ட அம்பு ஒரு சிங்கத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது வந்து கொண்டிருக்கிறது. அதுதான் அந்த கர்மா. அந்த சிங்கம் இடையில் பசுவாக மாறி இருந்தாலும் கூட அந்த அம்பு நிச்சயமாக அந்த சிங்கத்தை அந்த பசுவை துளைக்காமல் விடாது. ஆதிசங்கரர் சொல்லியிருக்கார் சொல்லியிருக்கார் இதை நம்ம ஏற்கனவே ஒரு உபனிஷத்துல. அப்ப இதுக்கு என்னதான் சார் வழி? அப்ப விதி கர்மா இதை நாம் அனுபவித்து தான் ஆக வேண்டுமா? இப்படிதான் போகணுமா? இந்த விதி கர்மா இதை நம்ம யோசிச்சோம்னா இதை யோசிக்க முடியாத சூழ்நிலையில கூட நிறைய பேர் இருப்பாங்க. ஏதேதோ பல்வேறு விதமான தவறுகள், மீண்டும் திருத்த முடியாத பல்வேறு செயல்பாடுகளை செய்துட்டு வாழ்க்கையினுடைய காலங்கள் வருடங்கள் கடந்து கொண்டே வந்திருக்கும். திடீர்னு ஒரு ஞானமோ இது எப்படி பண்ணலாம், அதை அப்படி எப்படி செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது அந்த பாதையை மீண்டும் சீரமைக்கவே முடியாத அளவு கூட இருக்கும் சில சில நேரங்களில். அப்ப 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 விதி கர்மா இப்படிதான் இருக்கணும்னா இப்படிதான் இருக்கணுமா? நான் ஏழையாக பிறந்து விட்டேன், நான் ஏழையாக தான் இருக்கணுமா? இல்லை நான் வந்து ஒரு கஷ்டங்களை அனுபவிக்கணும்னா கஷ்டத்தை அனுபவிக்கணுமா? துன்பங்களை அனுபவிக்கணுமா? தொடர்ந்து நோய்வாய்ப்பட்டு தான் இருக்க வேண்டுமா? வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்காதானா? நிச்சயமா இதுக்கு ஒரு வடிகால் உண்டு அப்படின்னு சொல்றாங்க. குருவுக்கு மட்டுமே உங்களுடைய கர்மாக்களை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை இருக்கிறது. குருவுக்கு மட்டும்தான் இருக்கு. அது எந்த குருவாக இருந்தாலும் சரி. நான் mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளை இந்த இடத்தில் சொல்கிறேன். அந்த மாதிரி ஒரு குரு கிட்ட நீங்க தொடர்ந்து பிரார்த்தனை செய்யும் போது என்ன ஆகும்னு கேட்டா, அவர்கள் வைத்திருக்கக்கூடிய புண்ணியங்களில் கொஞ்சம் எடுத்து உங்களுக்கு கொடுக்கும் பொழுது நீங்க அனுபவிக்க வேண்டிய அந்த கர்மாக்கள் சுலபமாக அனுபவிக்கக்கூடியதாக இயல்பாக மாறி அந்த பெரிய தாக்கத்திலிருந்து உங்களை மாற்றிவிடும். அதுக்கு தான் guru bakthi வேணும்னு சொல்றது. இதெல்லாம் நம்ம தர்க்கம் பண்ண முடியாதுங்க. தர்க்கம்னா இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா, நான் இப்படி யோசிச்சு பார்க்குறேன் அப்படி யோசிச்சு பார்க்குறேன் அப்படிலாம் இல்லை. பசி எடுத்திருக்கிறது, பசி எடுத்தால் உணவு வேண்டும். நான் சாப்பிடாமலேயே இருக்கிறேன்னா எவ்வளோ நேரம் இருக்க முடியும்?
காலில் அடிபட்டு இருக்குதுன்னா அதுக்கு மருந்து போட்டாகணும். அடிபடாதவர்கள், மருந்திடாதவர்கள், அடியே படாதவங்க ஏன் மருந்திட போறாங்க? என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். அந்த இடத்துல அந்த காரண காரியத்தில் ஈடுபடாமல் இருப்பவர்கள் வெளியிலிருந்து பார்க்கும் பொழுது ஆயிரத்தி எட்டு வடிகால்களை, ஆயிரத்தி எட்டு காரண காரியங்களை உங்களுக்கு சொல்லலாம். ஆனா நாம் ஒவ்வொருவரும் இருக்கக்கூடிய ஒரு இக்கட்டான சூழ்நிலைன்னு ஒன்று வரும்போது அந்த இக்கட்டான சூழ்நிலைக்கு அட்வைஸ் பண்றது ரொம்ப ஈஸிங்க. இன்னொருத்த போய் அட்வைஸ் பண்ணிடலாம் ஈஸியா. ஏப்பா இதுக்கு போய் ஏன்பா வருத்தப்படுற, இப்படி போ அப்படி போ முடிஞ்சு போகுது, இது போய் பெரிய விஷயமா பேசிட்டு இருக்கியே. எல்லாருக்குமே அதுதான். வெளியிலிருந்து பார்க்கும்போது ரொம்ப ஈஸி. ஆனால் அந்த சூழல்ல மாட்டி சிக்கி சிதறுண்டு கிடக்கும்போது அப்போ எப்படி நம்ம மாறுறது? அது அந்த வலியை அனுபவிப்பவர்களுக்கு தான் தெரியும் அதனுடைய பெயின் என்னன்னுட்டு. அந்த இடத்தில்தான் உங்களுக்கு மிகப்பெரிய வடிகாலாக, ஒரு மாற்றத்தை உருவாக்கும் மிகப்பெரிய உந்து சக்தியாக இருப்பது வந்து குருவினுடைய அருள், குருவினுடைய ஆசிகள், ஜகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளுடைய ஆசிகள். முயற்சி பண்ணி பாருங்க. gururajar ஐ வணங்கித்தான் பாருங்கள். அவரிடம் உங்களது கோரிக்கைகளை அவர் பொற்பாத கமலங்களில் சமர்ப்பித்து நல்வழி நடத்தி தர வேண்டும். நான் என்னுடைய வாழ்வை உங்கள் முன்னால் சமர்ப்பணம் செய்திருக்கிறேன் குருராஜா. கிடப்பவை எவையாக இருந்தாலும் உங்களது அருளினாலும் உங்களது ஆசிகளினாலும் உங்களது பார்வைக்கு உட்பட்டு தான் எனக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. மிகவும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். மிகப்பெரிய சன்னியாசிங்க அவரை, எவ்வளவு பெரிய ஜாம்பவான் எஜமானர் அப்படின்னு சொல்லுவேன் நான். எட்டு திக்கும் வழித்துணையாய் வந்து என்றென்றும் உயர்வாழ்வில் அமர வைக்கும் எம் எஜமானர் mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள். ஆமாங்க, mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள் ஜீவ பிருந்தாவன பிரவேசம் செய்த முன்னூற்றி ஐம்பத்தி மூன்றாவது ஆண்டு, அதாவது அடுத்த மாதம் ஆகஸ்ட் மாதம் இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு செவ்வாய் புதன் வியாழன் அந்த நாட்களில் வரவிருக்கிறது. நாம் அதை பற்றிய ஒரு மிக தனி பதிவாக வந்து நாளை பதிவில் நாம் பார்க்கலாம். அந்த ஆராதனை என்ன, எப்படி செய்கிறாங்க, என்னெல்லாம் நடக்குது. gururajar தன்னுடைய மூச்சை அடக்கி யோக நிலையில் அந்த பிருந்தாவனத்தில் அமர்ந்து முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று வருடங்கள் ஆகவிருக்கிறது. இந்த அற்புதமான அந்த நாட்களில் அந்தந்த வருடங்களில் நாம் அமர்ந்து அவரை பற்றி பேசுவதும் அவரை பற்றி கேட்பதும் ஒரு மிகப்பெரிய பேறு. நிச்சயம் அடுத்த பதிவில் அதை பற்றி நாம் அதை பற்றி பேசுவோம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.